வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் அதிகம் வியர்த்து சருமத்தில் சிறு தடிப்புகள் வந்து சருமம் சிவந்து வேர்க்குருவை உண்டாக்குகிறது. இந்த வேர்க்குரு குழந்தைகள் முதல் பெரியவர் வரை அனைவரையுமே பாதிக்கும். வேர்க்குரு ஒருவருக்கு வந்தால் அது சருமத்தை எரிச்சலாக்கி ஒரு வகையான அரிப்பை ஏற்படுத்தும். உங்களுக்கு வேர்க்குரு அதிகமாக உள்ளதா? வேர்க்குரு வராமல் தடுக்க வழிகளை தெரிந்து கொள்ளுங்கள். முதலில் உடலை குளிர்ச்சியுடனும் நல்ல காற்றோட்டத்துடனும் வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு இறுக்கமான உடையை அணிவதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். அதிகமாக வேர்க்குரு உடலில் இருந்தால் சிறிதளவு தயிரை வேர்க்குரு இருக்கும் இடத்தில் தடவி 15 நிமிடம் ஊற வைத்து பின் குளிர்ந்த நீரால் கழுவ வேண்டும். இப்படி செய்வதால் வேர்க்குரு முற்றிலுமாக மறைந்துவிடும். குழந்தைகளுக்கு கோடை காலத்தில் டயப்பர் போட்டு விடுவதை தவிர்க்க வேண்டியது அவசியம். இதனால் உடல் முழுவதும் காற்றோட்டம் சிறப்பாக இருந்து உடல் குளிர்ச்சியுடன் இருக்கும். கோடையில் சிந்தட்டிக் ஆடைகளை அணிவதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். காட்டன் உடைகளையே தேர்ந்தெடுத்து அணிய வேண்டும். உடல் வெப்பமாவதை தடுக்க நீர்ச்சத்துள்ள பானங்களை அதிகம் பருக வேண்டும். குறிப்பாக இளநீர், எலுமிச்சை சாறு, தண்ணீர் போன்றவற்றை அதிகமாக பருக வேண்டும். பாட்டில் குளிர்பானங்களை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். 200 மில்லி ரோஸ் வாட்டரில் 4 டேபிள் ஸ்பூன் தேன் மற்றும் 200 மில்லி தண்ணீர் சேர்த்து நன்கு கலந்து அதை ஐஸ் ட்ரேவில் ஊற்றி ஐஸ் கட்டிகளாக தயாரித்துக் கொள்ள வேண்டும். இந்த ஐஸ் கட்டிகளை ஒரு துணியில் வைத்து தினமும் 4 முறை வேர்க்குரு உள்ள இடத்தில் மசாஜ் செய்தால் வேர்க்குரு மறைந்துவிடும். வியர்வை வெளியேறினால் அதை தவறாமல் துணியால் துடைக்க முயற்சிக்க வேண்டும். இதனால் சருமத்தில் பாக்டீரியாக்களின் பெருக்கத்தை தடுக்கலாம். இதில் கொடுக்கப்பட்டுள்ள டிப்ஸை செய்வதால் வெயிலை எதிர்கொண்டு வேர்க்குரு தொல்லையிலிருந்து விடுபட்டு உடலை குளிர்ச்சியாக வைத்துக் கொள்ளலாம்.
இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.